போதைப் புழக்கத்தை கட்டுப்படுத்த ஸ்டாலின் அரசே பதவி.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
விரட்டிடுவோம்,
மிரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு துணையாயிருக்கும் விடிய ஆட்சியை விரட்டிடுவோம்.
போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு துணையாக இருக்கும் விடிய ஆட்சியை விரட்டிடுவோம்.
துணையாயிருக்கும் விடிய ஆட்சியை
விடிய ஆட்சியை
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்,
கட்டுவோம்,
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், வேண்டும், வேண்டும், வேண்டுமா,
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். வேண்டும், வேண்டும், வேண்டுமடா.
சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க,
சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க
சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க, அண்ணா திமுக ஆட்சி வேண்டுமா?
அண்ணா திமுக ஆட்சி வேண்டுமே.
எங்கள் தங்கம் எடப்பாடியார் வேண்டுமா?
ஆட்சி வேண்டுமே.
வேண்டுமா, வேண்டுமா, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க அம்மா ஆட்சி வேண்டுமா?
வேண்டுமா, வேண்டுமா. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க அம்மா ஆட்சி வேண்டுமா?
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்,
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்,
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்,
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்,
ஒழிப்போம், ஒழிப்போம்.
போதைப் பொருள் பழக்கத்தை ஒழிப்போம்,
தமிழகத்தில் போதைப் பொருள் உள்ள பழக்கத்தை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், விடிய திமுக அரசின் அராஜகத்தை ஒழிப்போம்,
விடிய திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்,
விடிய திமுக அரசு அராஜகத்தை ஒழிப்போம்,
விடிய திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
இப்படி இப்படி தோற்றின் எப்படை வெல்லும், இப்படி தோற்றின் எப்படை வெல்லும், நமது வெற்றியே, நமது வெற்றியே, நாளை சரித்திரம் சொல்லும், நாளை சரித்திரம் சொல்வோம், வாழ்க வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியே, நமது வெற்றியே. நாளை சரித்திரம் சொல்லும், நாளை சரித்திரம் சொல்லும். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சி தலைவி எம்ஜிஆரின் புகழ், ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்,
அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்கவே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
போராட்டம் போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.
இளைஞர்கள் மாணாக்கர்கள் இளைஞர்கள் மாணாக்கர்கள் பெண்கள் நலனை முன்னிறுத்தும் மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து,
கஞ்சா போதையிலிருந்து, போதைப் பொருள் மயக்கத்திலிருந்து
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்,
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்,
மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம்,
மாணவர்களை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது கிடைக்குது விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
கிடைக்குது, கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக
போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு. கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம்.
போதைப் பொருள் மாஃபியாவோடு
போதைப் பொருள் மாஃபியாவோடு
தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை
தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ
கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு,
கேள்விக்குறியாச்சு.
சீரழியுது, சீரழியுது, கொலை கொள்ளை போதைப் பொருள் வழிப்பறி சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது.
என்ன ஆச்சு, என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு?
மக்களை ஏமாற்றும் நாடகம் நடத்தி
மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்தி
வாங்கிய கையெழுத்தோ குப்பைக்கு போயாச்சு.
வாங்கிய கையெழுத்தோ குப்பைக்கு போயாச்சு.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்த பின்புறல் வாசல் வழியே ஆட்சியை பிடித்த விடியா திமுக
என்னாச்சு, என்னாச்சு? பிடித்த விடியா திமுகவே
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். திமுக அரசு, திமுக அரசு துணை போகாதே. குற்ற செயலில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாதே. அழிக்காதே, அழிக்காதே. ஒரு குடும்பம் வாழ அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே. பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
போதைப் பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
விரட்டி விடுவோம், விரட்டி விடுவோம். போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு துணையாய் இருக்கும் விடியா ஆட்சியை
போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு விடியா ஆட்சியை
விரட்டடிவோம், விரட்டடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்,
முடிவு கட்டுவோம்.
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
வேண்டும், வேண்டுமடா, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத, சாரி, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த எங்கள் ஆட்சி வேண்டுமடா.
வேண்டும், வேண்டுமடா.
எடப்பாடி ஆட்சி வேண்டுமடா. எங்கள் தங்கம் எடப்பாடி.
காப்போம் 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 காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், ஒழிப்போம் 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 ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம், ஒழிப்போம் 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 ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், வானறிஞர் வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும். வாழ்க அறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ், ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும்புகழ், வெல்க வெல்க வெல்கவே
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும்புகழ். வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்கவே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்க வெல்க வெல்கவே.
தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் தமிழக சட்டப்பேரவையுடைய எதிர்கட்சி தலைவருமான அண்ணன் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா போதைப் பொருள், விதவிதமாக போதைப் பொருட்கள் தமிழகத்திலே இன்றைக்கு அதிகப்படியான வாலிப நண்பர்கள், பள்ளி மாணவர்கள் மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள், இப்படி பல தரப்பு மக்களும் இன்றைக்கு கஞ்சா பொருள் மூலமாக பல குடும்பங்கள் இன்றைக்கு சீரழிந்து வருகிறது. ஆனால் திமுக அரசு அதன் மூலமாக அவர்களுடைய வருவாயை பெற்றுக்கொண்டு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஸ்டாலின் அவர்கள் தூங்குகிறார், அவர் விடிய வேண்டும் என்று சொன்னவர் இன்னைக்கு தூங்கிக் கொண்டிருக்கின்றார். ஒரு பொம்மை முதலமைச்சர். எண்ணி பார்க்க வேண்டும். தமிழ்நாடு மக்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். தருணம் வந்துவிட்டது. வருகின்ற நாடாளுமன்றத்தை சரியான பாடம் புகட்டுவார்கள் என்பதை மாற்றுக்கிறதுக்கு இடமில்லாமல் தான் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த மதுவிலக்கு மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்று எங்கெல்லாம் போதைப் பொருட்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் அதிமுக குரல் கடைசி நூறு கிராம் கூட தமிழகத்தில் இல்லாத நிலையை உருவாக்குவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக இன்றைக்கு பூண்டு உறுதியேற்றுக் கொண்டு இருக்கின்றது. எனவே இவ்வளவு தூரம் இந்த பகுதியிலே அண்ணன் தேவேந்திரன் அவருடைய தலைமையிலே வருகை தந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து நிலையிற்குரிய பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் பெருந்திரளாக வருகை தந்து அண்ணனுடைய எடப்பாடியுடைய களத்தை வலுப்படுத்த மனித சங்கிலி போராட்டத்தை அத்தனை பேரையும் நன்றி தெரிவித்து இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறார் அண்ணன் தேவேந்திரன் அவர்கள். அதே போல ஒரு கோரிக்கை இந்த பகுதியிலே என்ன கோரிக்கை என்று சொன்னால், புரட்சி தலைவர் அம்மாவுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மாவுடைய போன ஜனம் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அதன் பிறகு திமுக அரசுடைய தலைவர் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. எங்களுடைய பேனர் எல்லாம் உடனே அகற்ற வேண்டும், உடனே அகற்ற வேண்டும் காவல்துறை எங்களுக்கு கெடுபிடி விதித்தார்கள். நாங்களும் சட்ட ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும் என்பதை புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டது அடிப்படையிலே அவர்கள் மறைந்தாலும் அவர்கள் ஆணையிட்டு நாங்கள் காவல்துறைக்கு கட்டுப்படுகிறோம். ஆனால் அதே காவல்துறை கண்ணியமாக கடை கடைபிடிக்கவில்லை. தற்போது நடந்த பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துக்கு வைக்கப்பட்ட பேனர்கள் ஆங்காங்கே இருக்கிறது. இது கண்டுகொள்ளாத காவல்துறையை நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இந்த பகுதியிலிருந்து நீங்கள் அகற்றப்பட வேண்டும். அப்படி அகற்றப்படவில்லை என்று சொன்னால் எங்களுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அண்ணன் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் சித்தப்பா ராஜேந்திரன் ஆனந்த் என்பவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டாம் என்பதை இந்த நல்ல தருணத்தில் திமுக அரசையும் காவல்துறையையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.